வணக்கம் தினகரன்.
வணக்கம் சார்.
அப்புறம் இன்னைக்கு நம்ம பேச வேண்டியது வந்து பைபாஸ் சாலை.
ம். ம். ஓகே.
ஏற்கனவே வந்து சுங்க வரி சாலை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி இந்தியா முழுக்க பிரச்சனை போயிட்டே இருக்குது.
ஆமா. ம்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப பாதிக்கிற கார்ல போகிறவங்கள ரொம்ப பாதிக்கிறதா சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இதை ஏதாவது அடுத்த கட்ட அப்டேட் எது இருக்குதா அதில் ஏதாவது?
கண்டிப்பா சார்.
ம்.
இப்ப தமிழகத்துல நாடு முழுவதுமே எடுத்துக்கலாம்.
ம்.
குறிப்பா வந்து ஊராட்சிகளினுடைய கட்டுப்பாட்டுல சில சாலைகள் இருக்கும்.
ம்.
இப்ப அதற்கு அடுத்தது வந்து மாவட்ட சாலைகள் அப்படிங்கிறது வந்து சிலதை அடையாளப்படுத்துறாங்க.
ம். ம்.
அடுத்து மாநில சாலைகள் அப்படின்னு வந்து சாலைகளை இப்படி வகைப்படுத்துறாங்க. அது அதுக்கு ஒரு ஒரு சாலைக்கும் ஒரு அந்த கல்லே இருக்கக்கூடிய வண்ணங்கள் அதை வந்து வேறுபடுத்தி அதனுடைய பொறுப்பு அப்படிங்கிற விதத்துல அதை வந்து பாக்குறாங்க.
காமிக்கும்.
அப்ப இதுல வந்து என்னன்னா, நாடு முழுவதும் இந்த சரக்கு போக்குவரத்து அல்லது விரைவா மக்கள் வந்து பயணிக்கிறது, அந்த அதை வந்து அதை ஒழுங்குபடுத்துறதுக்காக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அப்படிங்கிற ஒரு தனிச்சையான ஒரு சுயேட்சையான அமைப்பை வந்து மைய அரசு வந்து அதை வந்து உருவாக்கி இருக்கு.
ம். ம்.
நாடும் அது வந்து இப்ப நகாயின்னு சொல்லக்கூடிய NHAIன்னு சொல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுல தான் அந்த சாலைகள்ங்கிறது வந்து இருக்கு.
ம். ம்.
மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற சாலைகளை சில குறிப்பிட்ட காரிடாரை வந்து இவங்க வந்து அண்டர்டேக் வந்து எடுத்துப்பாங்க. மைய அரசும்.
அதுலதான் டோல்கேட்லாம் இருக்குது.
ஆமா.
ம்.
இப்ப அதுல வந்து என்னன்னா அந்த அது ஆமா.
toll பிளாசான்னு சொல்றாங்க.
இப்ப அந்த toll பிளாசாங்கிறது வந்து சுங்கச்சாவடிகள் அப்படின்னு சொல்றது ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துக்கு இடைவெளியில அந்த சாலை அதை வந்து அவங்க வந்து அமைச்சிக்கலாம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்ப திருச்சியில இருந்து chennai க்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா
ம்.
உதாரணத்துக்கு ஒரு 330 கிலோமீட்டர் வந்து இருக்கு.
ம்.
அப்ப அதுல 7 toll பிளாசா இப்ப வந்து செயல்பாட்டுல வந்து இருக்கு.
இருக்கு. இருக்கு.
இப்ப நீங்க 60 கிலோமீட்டர்னு நீங்க கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5030 5 toll பிளாசா மட்டும்தான் அதுல வந்து இருக்க முடியும், இருக்கணும்.
5 இருக்கணும். ம். ம்.
ஆனா அந்த விதியுமே அவங்க வந்து நடைமுறைப்படுத்துறது கிடையாது.
படுத்தலை.
7 toll பிளாசா இருக்கு. அப்ப திருச்சியில இருந்து ஒருத்தர் வந்து chennaiக்கு போகணும் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு கார்ல ஒருத்தன் போகணும்னா கூட toll பிளாசா அந்த கட்டணம் மட்டுமே 480 ரூபாய் கட்டுற மாதிரி ஒரு வழிக்கான பயணம் 480 ரூபாய் கட்டணுங்கிற.
ம். ம். பயணம். ம். கிட்டத்தட்ட பஸ் சார்ஜ் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாங்க. அந்த ஒரு இது வந்து இயல்பான ஒண்ணா வந்து மாற்றப்பட்டிருக்கு.
மாறிடுச்சு. ம்.
அப்ப இந்த toll பிளாசா அப்படிங்கிறது என்ன ஒரு ஸ்ட்ரக்சர்ல இயங்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த 60க்கு அந்த குறிப்பிட்ட இந்த toll பிளாசாவுக்கும் அடுத்த toll பிளாசாவுக்கும் இடைப்பட்ட அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சாலையினுடைய தரத்தை அவங்க வந்து மேம்படுத்தணும்.
ம். ம்.
அங்க ஏதாவது விபத்துகள் அந்த மாதிரி ஏற்படுத்துச்சுன்னா அதற்கு வந்து உதவி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க வந்து நிர்வகிக்கணும்.
ம்.
அந்த சேவைகள் அவங்களுக்கு வந்து கழிப்பிட வசதி, இது விபத்துனா வந்து தொலைபேசியில வந்து தொடர்பு கொள்வதற்கான வசதி, இப்படி எல்லாமே அவங்க வந்து கொடுக்கணும்.
ம். ம்.
அதுக்காக சில ரோந்து வாகனங்களையும் அவங்க வந்து இயக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இப்ப சமீபத்துல வந்து தமிழகத்துல நடந்த சில விபத்துகள் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த மாதிரி அவங்க துரிதமா செயல்படலைங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்து இருக்கு.
ம். சரி.
அது அது ஒரு பக்கம்.
ம்.
அடுத்து இந்த toll கட்டணங்களும் வந்து அடிக்கடி வந்து உயர்த்தப்படுறது, அது ஒரு சுமையா மாறுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்து இருக்கு.
ம். இருக்கு.
அப்ப இந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையங்கிறது ஒரு தனிச்சையான அமைப்பா இருந்தாலும் ஒரு மைய அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது.
ம்.
அது மாநில அரசு, நெடுஞ்சாலைத்துறை, இந்த மாதிரி பல துறைகளோட தொடர்புடையதா இருக்குது. அவங்களோட கூட்டு முயற்சியா தான் அந்த வேலைகளை வந்து அந்த சாலையை வந்து பராமரிக்கிறதுல இருந்து கட்டணம் வசூலிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை அவங்க செய்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
குறிப்பா அந்த இடத்துல தனியாருங்கிறது எங்க வருதுன்னா, அந்த toll வசூலிச்சு கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா, ரோட அவங்க போடுவாங்களாம், அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்களாம், ஆனா காசு மட்டும் உங்களுக்கு வாங்க தெரியாதாம்.
அது பிரைவேட்ல. ம். ம்.
அந்த காசு வாங்குற வேலைக்கு மட்டும் ஒரு தனியார் நிறுவனத்தை வந்து நியமிச்சிருக்கிறாங்க.
தனியார். சரி.
அப்ப இதுல என்ன விதம், எவ்வளவு வசூலிக்கிறான், எவ்வளவு செலவு பண்றான், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் வந்து ஒரு முழுமையான அதுவே சர்ச்சைக்குரியதா தான் அதை நீடிச்சிட்டு இருக்கு.
ம். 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 வரல. சரி.
ஏன்னா எத்தனை வாகனங்கள் வந்து கடந்து போகுது, அப்ப அதுக்கேத்த அந்த தரத்துல அந்த சாலைகளை வந்து அவங்க வந்து பராமரிக்கிறது கிடையாது.
சரி. ம். ம். ம்.
என்ன சொல்ல போனா அந்த இடைப்பட்டதுல பஞ்சர் ஆயிடுச்சுன்னா, ஒரு வாகனம் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா கூட இவங்க பஞ்சர் ஓட்டி தர்றது கூட இவங்களோட பணியில ஒண்ணு, அதுக்கு அசிஸ்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்கு.
ரைட்ஸ் இருக்கு. இருக்கு, இருக்கு.
ஆனா அதெல்லாம் நடைமுறையில எங்கேயுமே இருக்கிறதா நமக்கு வந்து இல்ல.
இல்ல, இல்ல, இல்ல. நம்ம பப்ளிக்ல இருந்து பணம் மட்டும் வாங்கி கரெக்டா வாங்கிறாங்க.
அந்த ஆமா, அந்த அவேர்னஸ் இல்லைங்கிறது வந்து ஒரு விஷயம் இருக்குங்க.
ம். ம்.
அப்ப இப்ப chennaiயில நடந்த ஒரு சம்பவத்தை இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப அது விசாரணைக்கு வந்து இருக்கு. chennaiயில metro ட்ரெயின் வந்து நிர்வாகம் வந்து இது போல வந்து இந்த டிக்கெட்டு விற்பனை செய்வதற்கு ஒரு அவுட் சோர்சிங் முறையில் ஒரு நிறுவனத்திட்ட வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க.
ம்.
அவங்க டிக்கெட்டை வசூலிச்சதுல வந்து பல கோடி ரூபாய்க்கு வந்து மோசடி நடந்திருக்குது அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சு ஒரு விசாரணைக்கு வந்து அதை வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க.
ம். சரி, சரி.
அதுல ஒரு உதாரணம் வந்து என்னன்னா, ஒரு 24 மணி நேரம் ஒரு ஃபாரினர்ஸ் ஒருத்தர் வராருன்னா 24 மணி நேரத்துக்கு ஒரு பாஸ் வந்து பயன்படுத்திக்க முடியும்.
ம்.
அப்ப வந்து அவர் 8 மணி நேரத்துல அந்த பாஸை ரிட்டர்ன் பண்றாரு, அவருக்கான வந்த வேலை முடியுது, கொடுத்துட்றாரு.
ம். ம்.
அப்ப அடுத்து ஒருத்தன் வந்து பாஸ் கேட்டு அப்ளை பண்றான் அப்படின்னா இந்த பாஸையே அவனுக்கு வந்து கொடுக்கறது.
ஓஹோ! அவன் வந்து 20 நாள் பயன்படுத்த மாட்டாங்கிற இதுல நம்பிக்கையில.
ஆமா. அது அடுத்தது வந்து ஒரு 100 டிக்கெட் கவுண்டர்ல விற்பனையா இருக்குதுன்னா ஒரு 70-80 டிக்கெட்டு தான் கணக்குல வந்திருக்கு, மீதி 20 டிக்கெட்டுகள் வந்து அதுல வராம இருக்குங்கிறதெல்லாம் இப்ப ஆடிட்டிங்ல வந்து தெரிஞ்சு போகுது.
கணக்குல இல்ல. தெரியுது. ம்.
அப்ப இவங்க கட்டணம் வசூலிக்கிறதே எந்த அளவுக்கு இவங்க கட்டுப்பாட்டுல இருக்கும் பொழுதே இவ்வளவு சர்ச்சைகள் இருக்கிற நிலையில தான் trichyயிலிருந்து நம்ம madurai யிலிருந்து, அதாவது trichyயிலிருந்து madurai வரை இருக்கக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலையில trichyயிலிருந்து madurai வரைக்கும் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த NH 38 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 வழிச்சாலையை முழுக்க தனியார்கிட்ட வந்து கொடுத்திருக்கிறாங்க, கொடுக்க போறாங்க.
இருக்கும்போது ம். பைபாஸ். ம். ம். மொத்தமா. ம்.
எடுத்திருக்கிறது வந்து adani நிறுவனம் வந்து எடுத்திருக்கிறாங்க.
ஓ!
மொத்தம் வந்து 1692 கோடி ரூபாய்க்கு.
ஓ! எவ்வளோ வருஷத்துக்கு இது?
இது வந்து இந்த ஒப்பந்தம் வந்து 20 ஆண்டுகளுக்கு வந்து அந்த நெடுஞ்சாலையை பராமரிக்கும் உரிமை.
அப்பா! ஆ.
மொத்தத்துல வந்து என்னன்னா, அவனே வந்து பராமரிச்சுக்கணும், அவனே காசும் வசூல் பண்ணிக்கணும், ரோடு அவனே போட்டுக்கணும், மெயின்டெனன்ஸும் பார்த்துக்கணும், காசும் அவனே வசூலிச்சுக்கணும்.
ம். சரி.
வருஷத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு கோடி ரூபாய் வந்து கொடுத்துடணும்.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு தானா?
ஆமா, வருஷத்துக்கு தான் அது.
ஆ, சரி.
அப்ப அது இந்த இதுல வந்து என்னன்னா, டெண்டர் வந்து சென்ற ஆண்டே வந்து விட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கான ஏலத்துல வந்து Adani road transport, IRB infrastructure development limited, Epic construction, அப்புறம் Prakash asphaltings and toll highway India limited, இப்படின்னு ஒரு 4 நிறுவனம் வந்து பங்கேற்றதுல அதானிக்கு இந்த இடத்த வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆ. ம். ம். கிடைச்சிருக்கு. ம். ம்.
இப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, இந்த trichy madurai சாலை வந்து 2010ல இருந்து பயன்பாட்டுல இருக்கு.
ம். இருக்கு, இருக்கு.
ஏற்கனவே விராலிமலை பக்கத்துல போதக்குடிங்கிற இடத்துலயும், மேலூர் பக்கத்துல இருக்கிற சிட்டம்பட்டி அப்படிங்கிற 2 இடத்துல வந்து ஏற்கனவே சுங்கச்சாவடி வந்து இருக்கு.
ம். இருக்கு. ம்.
இப்ப இதை தான் முழுசா அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டாங்க.
ஒப்படைக்க போறாங்க.
அப்ப இதுல வந்து என்னன்னா, இனிமேட்டுக்கு அரசு வந்து நேரடியா எந்த விதத்துலயும் வந்து தலையிடாது.
ம். தலையிட முடியாது. ம்.
ரோடு என்ன தரத்துல அவங்க மெயின்டைன் பண்ணாலும் சரி, எவ்வளவு நாளும் வந்து வசூலிச்சுக்கலாம்.
ம்.
கட்டணங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒப்பந்தத்துல என்ன அடுத்து இருக்குங்கிறது நம்ம போக போக தான் நமக்கு அது வந்து தெரியும்.
தெரியும், தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரையல் தான் இப்ப.
ஆமாங்க. இப்ப இது வந்து தமிழகத்துல இதுதான் முதல் அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம். சரி.
அதாவது மத்திய அரசினுடைய டோல் ஆப்ரேட் டிரான்ஸ்பர் TOTன்னு இந்த ஸ்கீமை வந்து சொல்றாங்க.
ம். அனௌன்ஸ் பண்றாங்க. ம், ம்.
ஆமா, இந்த ஸ்கீம்ல தமிழ்நாட்டுல இதுதான் வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலை வந்து தனியார் மயமாய் இருக்கிறது ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்டு. வேற ஏதாவது ம்.
இதற்கு முன்னாடி வந்து ஹைதராபாத்ல இருந்து நாக்பூர் வரைக்குமா இருக்கக்கூடிய NH 44 251 கிலோமீட்டருக்கான லென்த்தை வந்து 6661 கோடி ரூபாய்க்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க.
ம். ம். ஓ!
highway இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ட்ரஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து அந்த டெண்டரை வந்து எடுத்திருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. ம், ம், ம்.
இப்ப என்ன சொல்ல போனா, அது வந்து என்ன TOT bundle அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுவே வந்து TOT வந்து இது வந்து 15, அது வந்து 16.
ம். ம்.
அப்ப இது மாதிரி வந்து 16 பண்டல் இது வரைக்கும் வந்து வித்திருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
சரி, அர்த்தம், அர்த்தம். ம்.
நாடு முழுவதும்.
ம், ம்.
தமிழகத்துல முதல் முறையா நமக்கு இங்க வந்து வந்திருக்குங்கிறதா விஷயம்.
வேற ஏதாவது விட போறாங்களா? வேற ஏதாவது விடுறதுக்கு ஐடியா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா.
ஆ.
இப்ப இந்த மாதிரி வந்து என்னன்னா, madurai யிலேருந்து kanniyakumariக்கு இடையிலான ஒரு 243 கிலோமீட்டர் சாலை வந்து ஏற்கனவே வந்து தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
2020ல இருந்து வந்து சுங்க கட்டணம் வந்து வசூலிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அடுத்த டார்கெட்ல இருக்கு.
ம், ம்.
அடுத்து trichy Thanjavur இடையிலான ஒரு 56 கிலோமீட்டர் நீள நெடுஞ்சாலை, madurai Thoothukudi இடையிலான நெடுஞ்சாலை, அடுத்து தூத்துக்குடி திருநெல்வேலி நெடுஞ்சாலை, இதையும் அடுத்து வந்து குத்தகைக்கு விடுவதற்கான பிரைவேட் முழுக்க இது போல
ம். பிரைவேட் குடுத்து. ம்.
சரி.
விடுவதற்கான ஏற்பாடுகளும் வந்து அமைஞ்சிருக்கு.
ரோடு மிஞ்சாது போல இருக்கு இப்ப.
கண்டிப்பா. இப்ப நம்ம இது என்னன்னா, இப்போதைக்கு வந்து ஆம்புலன்ஸுக்கு வந்து கட்டணம் செலுத்த தேவையில்லை, டூ வீலருக்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படிங்கிற சில விதிவிலக்குகள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும், நாளைக்கு நடந்து போகிறதுக்கே கூட வந்து அந்த வழியா கிராஸ் பண்ணணும்னா அதுக்கு பாஸ் வாங்கிக்கணும் அப்படிங்கிற நடைமுறை கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். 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 அப்படின்னு சொல்றது வாய்ப்பு இருக்கு. ம்.
குறிப்பா வந்து இப்ப மைய அரசுக்கும் அதானிக்கும் இடையிலான ஒரு உறவு, அது குறித்த ஒரு விவாதங்கள் வந்து எழுந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல அது குஜராத்திலிருந்து மற்ற இதுல இருந்து தமிழகம் வரைக்கும் அது வந்து எதிரொலிக்க தொடங்கி இருக்குது.
ம்.
அதானியினுடைய கை வந்து தமிழகத்திலையும் வந்து கால் தடம் வந்து பதிஞ்சிருக்கு அப்படி கால் தடம் பதிஞ்சிருக்குங்கிற விஷயம் வந்து இது வந்து ஒரு அதாவது எல்லாத்தையும் விற்பனை செய்யறது அப்படிங்கிற அரசினுடைய ஒரு முடிவினுடைய ஒரு பகுதியா இது வந்து நடந்திருக்கு.
கை பதிஞ்சிருக்கு. கால் தடம் தான் பதிஞ்சிருக்கு. இது இப்ப ரோடை விற்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, இதனுடைய எதிர்விளைவு
ரயில் விமானம் போனதுல இருந்து இப்போ வந்து தரைத்தளத்தையும் விற்கிறதுக்கு வந்துட்டாங்க.
விற்கிறது வந்திருக்கு. இப்ப இந்த tollplaza மேல இருக்கக்கூடிய அதிருப்திங்கிறது வந்து இது அடுத்த கட்டத்துக்கு வந்து போவதற்கான ஒரு வாய்ப்பா இதை நம்ம பார்ப்போம்.
ஆமாங்க. இத்தோட பேசுவோம்.
அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நம்ம வந்து பேசுவோம்.
நன்றி.
மகிழ்ச்சி. நன்றி.